டீ போடுற எல்லாரும் கண்டிப்பாக இந்த டிப்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வேஸ்ட்டான கிளிப்பை வச்சு வீட்டில் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னும், மிக்ஸி ஜார் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி கிளிப்பு நிறைய இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிம்பிளான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்கிறேங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டான கிளிப்புகள், பிளாஸ்டிக் கிளிப், அந்த மாதிரி ஸ்டீல் கிளிப் இருந்துச்சு அப்படின்னா இந்த கிளிப்பில் வந்து ரெண்டு பக்கமும் ஒட்டுற மாதிரி டபுள் சைடு டேப் இருக்கும்ல, அதை வந்து கட் பண்ணி ஒட்டி விட்டுக்குங்க. இது நம்ம நிறைய ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்டீல் கிளிப்புக்கு பதிலாக நீங்கள் பிளாஸ்டிக் கிளிப் அல்லது மரக்கட்டை கிளிப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது இன்னுமே நல்லா பெட்டராக இருக்கும். என்கிட்ட இந்த கிளிப் இருந்தனால நான் இன்றைக்கி இதில் செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி டபுள் சைடு டேப்பை போட்டு ஒட்டிட்டு இந்த கிளிப்பை வச்சு நம்ம நிறைய ஆர்கனைஸ் செய்யலாங்க. நான் வந்து மிக்சி பக்கத்தில் அந்த ஒயர் வந்து கீழே சுற்றி சுற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ரைஸ் குக்கரும் இருக்கனால ரெண்டுமே வந்து சிக்கு விழுந்துரும். அதை எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி ஃப்ளக்கு பக்கத்தில் இந்த மாதிரி கிளிப்பு மேலே செல்லோ டேப்பை போட்டு ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அழகாக இந்த மாதிரி கிளிப்பை நம்ம மாட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி செலோ டேப் இல்லை, அதாவது டபுள் சைடு டேப் இல்லை அப்படின்னா க்ளூ கன் அல்லது ஃபெவிபான் போட்டு ஒட்டிட்டிங்க அப்படின்னா அது இன்னுமே நல்லா க்ரிப்பாக ஒட்டிக்குங்க. செவுத்துல ஒட்டினாலும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து கீழே விழுந்துடும். இந்த மாதிரி சுவிட்ச் போர்டு அல்லது டைல்ஸில் ஒட்டினீங்க அப்படின்னா நல்லா க்ரிப்பாக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இதே மாதிரி இன்னொரு கிளிப்லேயும் நான் வந்து இந்த மாதிரி செலோ டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். இதை வந்து ஒட்டிட்டு இதில் நம்ம வந்து சாவி மாட்டுறது அல்லது நகை வெட்டி மாட்டுறது, இந்த மாதிரி நம்ம கீ ஆர்கனைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சாவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் டவல் வேணும்னாலும் மாட்டி விட்டுக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம டவலை எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடுவோம். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டவலையும் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம குக்கிங் முடிச்சுட்டு டவலை எடுத்து துடைக்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்கே வச்சோன்னு சொல்லி தேடணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி மெழுகுவத்தி எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மெழுகுவத்தி யூஸ் பண்ணுற இடம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மெழுகுவத்தி எரிஞ்சு எரிஞ்சு அதை நம்ம எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுவோம். இனிமேல் அந்த மாதிரி சுரண்டி கழுவாமல் இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். மெழுகுவத்தி பற்ற வச்சுட்டு நார்மலாக நம்ம எல்லாருமே இந்த மாதிரி தான் வந்து மெழுகுவத்தி வைப்போம். இந்த மாதிரி வச்சுட்டு அந்த டைல்ஸ்லேயோ அல்லது தரையிலையோ ஒட்டிக்கிச்சு அப்படின்னா அதை எடுக்கிறதுக்கே நமக்கு ரொம்ப சிரமப்படுவோம். இந்த மாதிரி நான் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இதை பாருங்கள், நம்ம சுரண்டி எடுக்கணும் அல்லது பிளேடு கத்தியை வச்சு சுரண்டுற மாதிரி இருக்கும். இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா என்கிட்ட இந்த மாதிரி வேஸ்ட்டான கொட்டாங்குச்சி தான் எடுத்திருக்கேன். இது நான் தயிர் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இதில் நம்ம ஃபேஸ் மாஸ்க் ஏதாச்சும் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு பவுலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன கிச்சான் ஜாம் டப்பா இருக்குல்ல, அதில் வந்து இந்த கொட்டாங்குச்சி வைக்கிற அளவுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம இந்த மெழுகுவத்தி வச்சோம் அப்படின்னா நமக்கு தரையில் எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. சம்டைம்ஸ் நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் உயரமாக வைக்கும்போது எல்லா பக்கமுமே நல்லா வெளிச்சம் தெரியும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த மாதிரி கொட்டாங்குச்சி கீழே கண்டிப்பாக இந்த மாதிரி கிச்சான் ஜாம் அந்த மாதிரி டப்பா வைக்கணும். இந்த மாதிரி டப்பா இல்லை அப்படின்னா வளையல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி 2 பேங்கிள்ஸ் மேலே இந்த மாதிரி வச்சு ஃபெவிபான் போட்டு ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பரான சிம்பிளான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி வெறும் இந்த மாதிரி டப்பாவில் வச்சு தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான பெண்ணை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டான பெண்ணுடைய ரீஃபில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி போடணுன்ட்டு அவசியம் இல்லை. சிம்பிளான ஒரு ஆர்கனைசர் நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து இந்த எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் கரெக்டாக வந்து ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா அந்த ரீஃபில், அதாவது அந்த பெண்ணுடைய லெட்டு வந்து உள்ளே போகிற இன்சர்ட் பண்ணுற அளவுக்கு நல்லா நம்ம ஓட்டையை போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ஆன்லைனில் நம்ம காசு கொடுத்து வாங்கணுன்ட்டு இல்லை, ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்புங்க. நான் பாருங்கள் நல்லா இந்த லெட்டு வந்து உள்ளே இன்சர்ட் ஆகுற வரைக்கும் இந்த அளவுக்கு வந்து நான் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஃபெவி பாண்ட் அல்லது க்ளூ கம் போட்டு சுற்றி நல்லா ஒட்டி விட்டுருங்க. அந்த எண்ணெய் வந்து லீக்கேஜ் ஆகாமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஒட்டி ஒரு நைட் ஃபுல்லாக விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா செட் ஆகி வந்துடும். இப்போ மேலே இருக்கு இல்லைங்க, இந்த மூடியை ஓப்பன் பண்ணி நம்ம அழகாக வந்து எண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னா ஊற்றிக்கலாம். நான் வந்து கருஞ்சீரக எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். இதிலிருந்து ஊற்றுறதுக்கு எண்ணெய் மட்டுமே அழகாக வெளியே வரும், கருஞ்சீரகம் கூட வெளியே வராது. ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. இது நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா ஓட்டையில் வந்து லீக்கே ஆகாது. ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு மிக்சி ஜார் கீழே இந்த மாதிரி மூடியை போட்டு உடச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்புங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி சின்ன தட்டு இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம க்ளோஸ் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம், கொஞ்சம் கூட வெளியே வராது. இந்த மிக்சி ஜாருக்கு ஏற்ற மாதிரி குட்டியான ஒரு மூடி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட வெளியே லீக் ஆகாது. நெக்ஸ்ட்டு வந்து என்கிட்ட நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து இந்த மிக்சி ஜாருக்கு பின்னாடி இருக்கிற இந்த அழுக்கை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். மறக்காமல் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட்ஜெட் லோவானது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக நம்ம ஆர்கனைசர் செய்யலாங்க. இப்போ இந்த மாதிரி பழைய ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி நல்லா வளைச்சி விட்டுருங்க. வளைச்சி விட்டுட்டு ஒரு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்டிஃபாக அதே மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து பேக்கிங் சோடா, அதாவது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம்ல இட்லி மாவு தோசை மாவுக்கு போடுற சோடா மாவை இந்த மாதிரி கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு நம்மக்கிட்ட லெமன் வந்து ஃப்ரிட்ஜிலேயே வச்சு ரொம்ப பழசாக போயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி லெமனை நம்ம கண்டிப்பாக தூக்கி போட வேணாங்க. இந்த மாதிரி பேக்கிங் சோடா எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுட்டு நம்ம லெமன் வந்து பழசாக போச்சு, ரொம்ப வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்னா அந்த லெமனை இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. நிறைய சாறு வரும். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா அந்த கரை, அந்த அழுக்கு படிஞ்சது எல்லாமே வந்து அழகாக எடுத்துகிட்டு வந்துடும். கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக நம்ம இதை சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் அதில் இருந்த கரைகள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ப்ரஷ்ஷை வச்சு அழகாக உள்ளே இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். நல்லா அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பேக்கிங் சோடா, வினிகர், லெமன் இது எல்லாம் போடுறனால அதில் நல்லா பதிஞ்சு போயிருக்க கரைகள் எல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த கரைகள் எல்லாம் இருக்காது. நமக்கு சம்டைம்ஸ் வந்து இந்த கரை படிச்சு போய் நல்லா அழுக்கு படிஞ்சு போய் இருந்தால் மிக்சி சுத்தம் போது ரொம்பவே டைட்டாக வரும். அது இல்லாமல் ஒரு மாதிரி சவுண்டு வரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மந்த்லி ஒன் டைம் இந்த கீழேயுமே இந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விடுங்க. இந்த புஷ்ஷுக்கு கீழே அழுகுகள் மாட்டியிருந்தாலுமே நமக்கு மிக்சி வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும், புஷ்ஷு போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் இதையுமே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு, நல்லா புத்தம் புதுசு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த புஷ்ஷை சுற்றுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும், டைட்டாகவும் இருக்காது. இதனால் நம்மளுடைய மிக்சியும் அடிக்கடி ரிப்பேர் ஆகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து மிக்சி பிளேடு ஷார்ப் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி முட்டை ஓடுகளை இதில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி அரைச்சிங்க அப்படின்னா நல்லா ஷார்ப் ஆகுங்க. நெக்ஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான ஹாட் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நீங்கள் தூக்கியே போடாதீங்க. நம்ம வீட்டில் 1க்கு 2-3 ஹாட் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா பரனில் தான் தூக்கி போட்டுருவோம். அதை வந்து நீங்கள் சிம்பிளாக இந்த மாதிரி கூட ஆர்கனைஸ் பண்ணலாம். அடியில் ஒரு ஷீட் போட்டுருங்க, கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுருங்க. கல்லுப்பில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஓடு போட்டு வச்சிங்க அப்படின்னா ஈரத்தன்மையே இருக்காதுங்க. இப்போது இதில் வந்து இந்த மாதிரி அப்பளம்லாம் வாங்கணும் அப்படின்னா இது ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நமுத்து போகாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவரோட அல்லது இந்த மாதிரி நல்லா பரப்பி வச்சு நல்லா ஹாட் பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா வண்டு புழு பூச்சியும் வராதுங்க. ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி அப்பளம் மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட இருக்க பாசி பயிறு, சுண்டல் இந்த மாதிரி பயிறு வகைகள் கூட இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ஆயில்லாம் வந்து நிறைய வாங்குவோம் மல்லிகை ஜாமானத்தில். அதை வந்து நம்ம பக்கெட்லாம் அப்படியே போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்காமல் இதுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில டைம் வந்து ஒரு பாக்கெட்டில் ஹோல்ஸ் இருந்தாலுமே அத்தனை பொருளுமே வீணாக போயிடும். நம்ம மல்லிகை ஜாமானம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆயிலை வந்து இந்த மாதிரி அடியில் பத்திரிக்கை அட்டையோ அல்லது ஏதோ ஒரு ஷீட் போட்டு இந்த மாதிரி லைனாக அடுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நீட்டாக அழகாக ஆர்கனைஸ் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா எந்த பாக்கெட் லீக் ஆனாலுமே வந்து இதுக்குள்ளேயே இருக்கும். நம்ம வேணும்னா வடிகட்டி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி சேமியாலாம் வாங்குவோம் பாயாசத்துக்காக போடுறது. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி அந்த டைமில் கட் பண்ணணும் அப்படின்னா அது எல்லா பக்கமுமே தெரிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ரொட்டி கட்டையை வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அழகாக உள்ளேயே நுணுங்கிருங்க. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக ஹோல்ஸை போட்டு நம்ம வேணுங்கிற அளவுக்கு கொட்டிக்கலாம். இந்த சேமியாவை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி நம்ம நுணுக்காமல் இந்த மாதிரி செய்கிறனால ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எந்த பக்கமுமே தெரிச்சு கீழே எல்லாம் சிந்தாது. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா நுணுங்கி வந்துருச்சு. வேணுங்கிறப்ப அழகாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம காலண்டரை வச்சு எப்படியெல்லாம் ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த மாதிரி மந்த்லி காலண்டர் இருக்கு இல்லைங்க, இந்த காலண்டரில் நான் ஒரு அரை கிலோ டீ தூளை இந்த மாதிரி கொட்டி விட்டுக்கிறேன். மேக்ஸிமம் டீ கடைக்காரவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி தாங்க டீயே ப்ராப்பராக செய்வாங்க. அது இல்லாமல் வந்து நான் இன்றைக்கி தாஜ் டீ தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா இந்த மாதிரி கையில் நல்லா தேய்ச்சி விட்டுறணும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்ல கலர் சீக்கிரமாக இறங்கிருங்க. நல்லாவும் டேஸ்டியாகவும் இருக்கும். டீ வந்து நல்லா நுணுங்குச்சு, அந்த டீ தூள் வந்து நல்லா நுணுங்குச்சுனா தான் வந்து நமக்கு பர்ஃபெக்டான சூப்பரான நிறம் திடம் எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரி நான் கையில் எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுறேன். டீ கடைக்காரவங்க மேக்ஸிமம் வந்து டீ நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக போடுறாங்கன்னா இதில் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸை கலப்பாங்க. அது என்னன்னு சொல்லி நான் கடைசியாகவும் சொல்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ரொட்டி கட்டையை வச்சு நல்லா இந்த மாதிரி நுணுக்கி விடுங்க. நீங்கள் எவ்வளோ 1/4 கிலோ டீ தூள் வாங்கினாலும் சரி, 100 கிராம் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி நுணுக்கணும் அப்படின்னா இன்னுமே நல்லா பொடியாக நுணுங்கிரும். இதனால் நமக்கு நல்ல கலர் போட்ட உடனே சாயம் இறங்கிருங்க. டீ போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 2 தூளாச்சும் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நான் இன்றைக்கி தாஜும் 3 ரோஸ் டீயும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கடைசியாக என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரு பேக்கெட் அளவுக்கு பூஸ்ட்டு சேர்க்கணும். நான் வந்து அரை கிலோ வந்து தாஜ் டீயும் ஒரு 100 கிராம் அளவுக்கு 3 ரோஸ் கலந்துருக்கேன். உங்கள் ஃப்ளேவருக்கு எது பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரை கிலோவுக்கு வந்து ஒரு பேக்கெட் பூஸ்ட் வந்து போதுமான அளவுகளாக இருக்கும். இதுவே நீங்கள் 1/4 கிலோவில் செய்கிறீங்க அப்படின்னா அப்படியே பாதியாக குறைச்சிக்கோங்க. பாதி பாக்கெட் பூஸ்ட் போட்டால் போதும். 5 rupees the packet. இந்த மாதிரி போட்டு கத்தியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கையை மட்டும் போட்டுறாதீங்க. கத்தியில் அல்லது கரண்டியில் தான் மிக்ஸ் பண்ணணும். கையில் போட்டு கலந்தீங்க அப்படின்னா பூஸ்ட் எல்லாம் உங்கள் கையிலேயே ஒட்டிக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா செம்மையாக சூப்பரான டீ தூள் ரெடி ஆயிரும். இது வந்து மசாலா டீ தூள் அப்படிங்கிறனால இதில் இலைகள்லாம் இருக்குது, ஃப்ளேவர் செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 3 ரோஸ் வாங்கினாலுமே இந்த மாதிரி கையில் தேய்ச்சிட்டு ரொட்டி கட்டையை வச்சு நல்லா உள்ளே அமுத்தி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பேக்கெட் பூஸ்ட்டை போட்டு கலந்து வச்சிங்க அப்படின்னா இந்த டீ தூள் எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லி உங்கள் எல்லாருமே கேட்பாங்க. ரொம்பவே ஒரு சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ். மேக்ஸிமம் டீ கடைக்காரவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி தாங்க ப்ராசஸாக டீ போடுவாங்க. டீ தூள் தான் அவங்களுக்கு மெயினானது. அதனால் டீ கடைக்காரர் சொன்ன ரகசியத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தேய்ச்சி ப்ராப்பராக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா நமக்கு வேணுங்கிறப்ப அழகாக எடுத்து குட்டி டப்பாவில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மேக்ஸிமம் 100 கிராம் 1/4 கிலோ டீ தூள் வாங்காமல் அரை கிலோ டீ தூள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு பணமும் சேவ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரைஸ் பேக்கில் வச்சு இந்த மாதிரி செடி வளர்த்தலான்னு சொல்லி வீடியோஸ் போட்டிருந்தேன். அன்னைக்கு நான் வந்து இலைகள்லாம் வந்து நல்லா ஆஞ்சி விட்டுருந்தேங்க. இந்த பனிக்காலம் மழை காலங்கிறனால நல்லாவே தளிர் வந்துச்சு ரோஜா பூ செடியில்.
இந்த மாதிரி இலைகள் நம்ம அடிக்கடி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா தண்டு நல்லா மொத்தமாகும், குட்டி செடியாகவும் இருக்கும்.